அவரோட பழகினவர்கள் வந்து லைக் ரமேஷ் கண்ணாக்கு நிறைய தெரியும். தெனாலி படத்தில் ஊட்டி குளிரில் தண்ணியில் குதிக்கணும்னா குதிச்சார். இவன் தான் பயந்துட்டு இருந்தான். அவரோட ரொம்ப வயசு கம்மி அப்போ. சரி, இப்போவும் தான். அதான் இவன் பயந்துட்டு இருந்தான். அப்புறம் தான் தெரிஞ்சு சீக்கிரட்டு, கமல் சார் அவங்க ரெண்டு பேருக்கும் வேற ஒரு டானிக் கொடுத்துருக்காருன்னு. அது
எனக்கு முகத்தை தந்த அன்னைக்கும் முகவரியை தந்த அன்னை தமிழுக்கும் என் முதல் வணக்கம். ஆன்றோர்களும் சான்றோர்களும் கலைஞர் பெருமக்களும் நிறைந்த சபையை சாவித்ரி ஃபவுண்டேஷன் சார்பாகவும் கலைஞர்கள் சார்பாகவும் கிளாசிக் பப்ளிகேஷன் சார்பாகவும் வணங்கி வரவேற்கின்றோம். ஆவணி திங்கள் ஞாயிறு காலை கலைமாமணி டெல்லி கணேஷ் அவர்கள் எழுதிய டெல்லி தர்பார் நூல் வெளியிடும் விழா என்னும்
இருக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாம் தேடி தேடி கண்டுபிடித்து இந்த புத்தகத்திலே சேர்த்திருக்கிறார். மிகவும் கடினமாக
என் படங்களை நடிச்சிருக்காரு. அதுக்கு காரணம் அவருக்கு திறமையானவர் அப்படின்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். நான் அதை மீறி ஒரு ஒரு மனிதாபிமானம், அப்புறம் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இது பண்ணுறது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது யாராலையும். அவரோட பழகினவர்கள் வந்து லைக் ரமேஷ் கண்ணாக்கு நிறைய தெரியும். தெனாலி படத்தில் ஊட்டி குளிரில் தண்ணியில் குதிக்கணும்னா குதிச்சார். இவன் தான் பயந்துட்டு இருந்தான். அவரோட ரொம்ப வயசு கம்மி அப்போ. சரி, இப்போவும் தான். அதான் இவன் பயந்துட்டு இருந்தான். அப்புறம் தான் தெரிஞ்சு சீக்கிரட்டு, கமல் சார் அவங்க ரெண்டு பேருக்கும் வேற ஒரு டானிக் கொடுத்துருக்காருன்னு. அது அங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி வேற கொடுத்தாரு. சார் என்ன சார் பண்ணி இந்த குளிரில் அப்போ எப்படி சார் அவங்க அப்படின்ட்டு அது அங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி ஏதோ இந்த மிளகெல்லாம் போட்டு காரமாக போயிட்டு வந்தோடனே இன்னும் எத்தனை குளத்துல வேணா குளிக்க வைக்கோ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அதாவது நிறைய பேர் இருக்காங்க. சார் பாலையா, MR Radha, Nagesh, அந்த வரிசையில் எப்படி இந்தியாவுக்கு தலைநகரம் டெல்லியோ, நாங்கள் சினிமாவில் டெல்லின்னா இவர் தான் தலை.
அப்படி ஒரு நிறைய அனுபவங்கள் இருக்கு, சொல்றதுக்கு தான் நேரம் இல்லை. அவ்வை சண்முகி, அதாவது கிரியேஷன் ஒன்று இருக்குல்ல, அது வந்து தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு நடிகருக்கு. என்னதான் நம்ம டைலாக் சொல்லி என்னதான் நடிப்பு சொல்லி கொடுத்து அதெல்லாம் வந்தாலும் அவங்களுக்குள்ள அந்த நேரத்துல ஒன்று தோணி ஒன்று பண்ணுவாங்கல்ல, அதுதான் அவங்களுடைய தனித்தன்மையை வந்து எப்பவுமே காட்டும். அப்படி ஒரு தனித்தன்மை நிறைந்தவர் தான் டெல்லி சார். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே ஒன்று சொல்லணும்னா, இந்த அவ்வை சண்முகிகளை வந்து இந்த நாசர் வந்து ஊமையா நடிச்சிட்டு இருக்கும்போது காயத்ரி மந்திரம் சொல்ல சொல்லுங்கண்ணா, அவன் ஊமை என்ன சொல்லுவாங்க. அப்புறம் அவர் வந்து அப்படின்பாரு. அதெல்லாம் இவர் கிரியேட் பண்ணது அந்த நேரத்தில். அதான் போ பிரமாதமா சொல்றானா அப்படின்னா இவரே ஊமையே நல்லா சொல்றான் அப்படின்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவரு ரொம்ப ஆங்ஸைட்டி ஆகி ரொம்ப இன்னும் பேசுற போதும் போதும்டா விட்டா இந்த ஜபம் அந்த ஜபம் நிறைய சொல்லுவார். அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. அதெல்லாம் ஒரு ஸ்பாட்ல கிரியேட் ஆன விஷயங்கள்
தத்ச விதுர்வரேன் அண்ணா எடுத்து கொடுக்குற அண்ணா.
நிறைய. அந்த மாதிரி அவரோட ஒர்க் பண்ணும்போது எதிரியில வந்து மறக்கவே முடியாது. விவேக்கும் இவங்களும் இவரும் செஞ்ச அந்த கூத்து இருக்க, அந்த டைமிங் இருக்கு, அப்பா அப்பா அதாவது பயந்த மாதிரி நடிக்கணுன்றதுக்காக அவன் அப்பப்போ அப்படின்னு அவன் பயப்படுறதும் அந்த இது ஒன்று. நாங்கள் ரெண்டு பேருமே விவேக்கை பற்றி நிறைய பேசியிருக்கோம். அது வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. சில நேரத்தில் அந்த ஈவினிங் மட்டும் அவருக்கு கொஞ்சம் கோவம் வரும். அது ஏன்னு அவரோட க்ளோஸாக பழகுனவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஒரு டயத்துக்கு அப்புறம் க்ளோஸாக பழகுனவங்களுக்கு தெரியும் ஏன் கோவம் வருதுன்னு. இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் எப்பயுமே கோவம் வருது. கோவம் இருக்கிற இடத்துல தான் கோணம் இருக்குன்னுவாங்க. அது மாதிரி அப்போ அந்த எதிரி டயத்தில் மொட்டை மாடியில் ஷூட் பண்ணும்போது இது டைலாக் இது அதுன்னு மாற்றிட்டே இருந்தா என்ன விவேக் வந்து அழுத்துறாரு அவர் கையை. அதெல்லாம் யாரா இருந்தா என்ன அப்படின்னா அந்த போல்ட்னஸ் வந்து அவர்கிட்ட இருக்கு. அதை ரொம்ப முக்கியமாக சொல்லணும். அந்த போல்ட்னஸ், அதாவது மேடையில் இருக்கோம், நம்ம இத்தனை பேர் கீழே இருக்காங்க, இவ்வளோ நல்ல பெரியவங்கெல்லாம் இருக்காங்க, இந்த நான் மேடையை சொல்லலை, நிறைய மேடைகளில் போல்டாக மனசுக்கு தோன்றதை தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அவர். ரொம்ப அது அது உண்டு அவருக்கு. அது வந்து நமக்கு டைரக்டரு இந்த படத்தில் நடிக்க கூப்பிட்டுருக்காரு அப்படிங்கிறதுக்காக நல்லா ஓப்பனாக சொல்லிடுவார் சொல்ல வேண்டியது. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அந்த அவரோட சாப்பிட்றது.
இவ்வளோ சாப்பிட மாட்டார், இவ்வளோதான் சாப்பிடுவார் கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் அந்த ஐட்டம் வந்து அதாவது பசிக்கிறது ருசிச்சு சாப்பிடணும்னு சொல்லுவார். இவரோட சாப்பிட்றதுன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவர் வீட்டிலேருந்து வரும், அந்த ப்ரொடக்ஷனில் ஏதாவது சொல்லி வச்சிருப்பாரு. அப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து வர்றது அது ரொம்ப நல்லா இருக்கு. அது மறுபடியும் நான் அந்த சனிக்கிழமை வர அடுத்த சனிக்கிழமை அது இது இதுன்னு அந்தந்த ஐட்டத்தெல்லாம் சொல்லி ருசிச்சு சாப்பிடக்கூடிய ஆள் அவரு. இவர் ரமேஷ் கண்ணா இருக்கார்ல, அவங்க மொத்தம் ஒரு ஜஸ்டிஸ்னு ஒன்று வச்சா அது டெல்லி கணேஷ் தான் இருக்கும். அதுதான் டெல்லி தர்பார். அந்த அளவுக்கு அவர் உள்ளுக்குள்ள அதாவது அவர் வரும்போதே அப்படி வந்ததா எப்படி இருந்தது, வந்து பிகினிங் ஸ்டேஜ்ல இருந்தே அவர் அப்படிதான். அவருடைய படங்கள் நான் நிறைய படங்கள், அது விசு சார் படங்கள் அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். அப்புறம் அந்த முதல் படமும் பார்த்துருக்கேன். அப்ப இருந்தே வந்து அவருக்குள்ள ஒரு ரியாலிட்டி, ஒரு நேச்சுரலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வரும். அது நாகேஷ் சார் ரொம்ப பாராட்டுவார். டெல்லி அப்படி கொஞ்சம் போயேன், மகா மகா மோசமானவன் அப்படின்வாரு. என்ன சார் அப்படி சொல்றீங்க? நடிப்புலையா பெரிய பெரிய, அதாவது அவன் எமகாதக அவன், அவன் ரொம்ப ஜாகிரதையா இருக்கு, நிறைய கொடுத்துட்டுனா நீ அவருக்கு எங்க குறைஞ்சிரும்னு சொல்லி இப்படியெல்லாம் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, சொல்லிட்டே போகலாம். இருந்தாலும் இப்படி ஒரு டெல்லி தர்பார், நல்ல அருமையான பேர் டெல்லி தர்பார் அப்படின்னு அந்த பேரில் ஒரு புத்தகம். அதை வந்து முதல்ல அவர் எனக்கு அனுப்புறேன்னாரு. நான் கொஞ்சம் பிஸியாக அந்த ஷூட்டிங் கீட்டிங்கில் இருக்கனால நான் வந்து வாங்கிக்கிறேன் சார், இந்த ஸ்டேஜில் வாங்கிக்கிறேன், உங்களை பற்றி நான் படித்தா தெரிஞ்சுக்கணும் இனிமே, அதனால் நான் முதல்ல எனக்கு தெரியும், அதனால் வந்து நான் நேராக வந்துடுறேன் சார்னு அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன். ஸோ என்னையும் அழைத்ததற்கு மிக்க நன்றி. இன்னும் இன்னும் பல படங்கள் நடித்து நம்மளை எல்லாரையும் மகிழ்விக்கணும் அப்படின்னு இந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அவர் ஆயுளோட, நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும்ன்ற மனசார இந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.